ஆடுறாரு.
Left.
Left correct, நீ சொல்ற கரெக்டு. நடராஜா இடதுகால் தூக்கி போட்டு ஆடுறாரு, இடது பதம் தூக்கி ஆடும்னு பாட்டே இருக்குது.
ம்.
ஒரு சின்ன வித்தியாசம், பாண்டியராஜா சாமிகிட்ட பேசியிருக்கான் அந்த காலத்தில், ஏன்ப்பா இடதுகாலையே தூக்கி ஆடுற எல்லா இடத்துலையும் கால் வலிக்கலையான்ற அன்பின் வெளிப்பாடு. ஒரு பக்தன் கேட்டதுக்காக வலது கால் தூக்கி ஆடிய நாடு பாண்டிய நாடு. இது பாண்டிய நாடு. இது வரைக்கும் இடது சரியில்லை, வலதுதான் கரெக்ட்.
ம்.
பார்த்தியா? மறுபடியும் என்ன பார்க்கணும் பேசும்போது?
ம்.
பாதம் தரையில் இருக்குது, தூக்கி போட்டால் பாதம் மேலே போய் தான் அமைப்பு. மதுரையில் காலை தூக்கி மதுரையில் இப்படி காமிச்சிருக்காங்க காலை. சில ஊரில் இப்படி காமிச்சு இது மாதிரி காலை புரட்ட முடியாது. சாமி நடனம் ஆடினா யார் மத்தளம் அடிப்பான்?
ம்.
நந்தி. தெரியலைன்னா தெரியலன்று.
ம்.
மத்தளத்துக்கு அதிபதி நந்தி.
நன்றி.
இங்கே மத்தளம் அடிக்கிறது ஆஞ்சநேயர்.
ம்.
இங்கே எல்லாமே வித்தியாசம். வாங்க, நல்லா இருங்க, அமோகமாக
நமஸ்காரமா. பெரிய ஆசீர்வாதத்தில் நல்லா இருக்கிறேன்.
எல்லாம் சாமி தான், பெரியவர் அவர் தான்.
ம்.
என்ன இங்கே மத்தளம் அடிக்கிறது நந்தி தான், இங்கே ஆஞ்சநேயர் மத்தளம் அடிக்கிறாரு.
வாங்க.
எல்லாமே வித்தியாசம். வித்தியாசம் காமிச்சா தான் சிறப்பு. வா, மெதுவா வாம்மா. சாமி அம்பாளுக்குள்ள போட்டி வருது. நல்லா இப்படி வா. சுவாமி காலை தூக்கி ஆடுறார், ஊர்தவ தாண்டவன்னு பேரு. பெண்களாலையும் எல்லாம் முடியும். அங்கே கலாச்சாரம், பெண் காலை தூக்கி ஆடக்கூடாது, கட்டுப்பாடு கலாச்சாரம் அந்த காலத்தில். தன்னால் முடியலேன்னு நாங்கள்லாம் கோவப்பட்டால் என்னென்னுவோம், திட்டுவோம், அடிப்போம். நீங்கள் கையை சொடக்கு போடுவீங்களாம். சேலை சுருக்கம் ஒத்த லட்சணத்தையும் காமிச்சிருக்கான்.
ம்.
வா, நினைச்சே பார்க்க முடியாதுப்பா, நினைச்சே பார்க்க முடியாது.
ஆ.
வா, நல்லா இப்படி வா.
ரொம்ப
இது சிவஸ்தலமா விஷ்ணு ஸ்தலமா?
சிவன்.
சிவஸ்தலம். திருப்பெருந்துறை உரை சிவனே. சிவஸ்தலத்தில் பெருமாளுக்கு தான் முதலிடம். அவங்கெல்லாம் பாகுபாடு கிடையாது. குடலை உருவி மாலையா போட்டுக்கிட்டு இருக்காரு நரசிம்மமூர்த்தி. குடலை கீறும்போது கை வாங்கு குடல் வெளியில வந்திருக்கு. ஒரு வெயிட்டு ஏற்றும் போது முழங்கால் எலும்பு தடிப்பு. இந்த கிருதாங்கிற நாகரிகம் அந்த இரணியனே வச்சிருக்கான் சைப்பான் அந்த காலத்திலேயே.
அந்த எலும்பு தனியா தெரியுது பாரு தம்பி.
தெரியுதா?
சரி,
தெரியுதா?
ம்.
தெரியுது.
நெகமெல்லாம் எல்லாம்
அந்த எலும்பு.
சரி, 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 தெரியுதுங்க போங்க.
அந்த காலத்து நெகமெல்லாம் கூர்மையான நகம்.
ஓ.
இப்படி வா, நல்லா முன்னுக்கு வா, இப்படி வாங்க ஐயா.
ம்.
ம்.
பாதத்தில் நரம்பு இப்படி வந்து பாருங்க. வாங்க இப்படி இப்படி
ம்.
ம் ம் ம்
வாங்க.
இந்த எங்க கை வச்சு பாருங்க.
பாதத்தில் நரம்பு
ம்
தெரியுதா?
ம். நரம்பு, இந்த நரம்பு தெரியுது.
அக்கறை என்ன கரை?
ம்.
இப்போ எல்லாம் கரை. உன்னோட சுத்தங்கிற மாதிரி என்ன பண்ண சொல்றேன்? வா பாப்பா,
வாங்க.
மெதுவா வா, மெதுவா வா, மெதுவா வா.